நண்பர்களே, பருத்தி செடி பார்த்தீங்களா? நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் உடை உடுத்துவதற்கு, நீட்டாக ட்ரெஸ் பண்ணுறதுக்கு இந்த மரம் தான், இந்த செடி ஒரு மிகப்பெரிய காரணம். அதான் பருத்தி செடி. பருத்தி செடி எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க? இந்தாருங்க, இதுதான் பருத்தி, இதுதான் பருத்தி. இந்தா இருக்குது பாருங்க, இந்த பருத்தி, இதுதான் பருத்தி. இந்த பஞ்சு இருக்கா, இதுலேருந்து தான் நூல் எடுக்கிறாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க, தோட்டம் அழகாக இருக்கா நண்பர்களே? பருத்தி செடி பார்த்தீங்களா? பருத்தி, பருத்தி அழகான பருத்தி செடி. நூல் வர்றது அனைத்துமே இதான். அழகாக இருக்குது பாருங்கள் பருத்தி மரம். இது ஒரு வாழைத்தோப்பு. பருத்தி பிஞ்சு, இது வந்து பருத்தி பிஞ்சு. இப்படிதான் பருத்தி இருக்கும். இது வந்து பருத்தி வெடிச்சிருச்சு. வெடிச்ச பருத்தி இந்தா வெடிச்சு இந்தா இப்படி வந்திருக்கு பாருங்க. இதுதான் பருத்தி. நம்மளுடைய மானத்தை காப்பது, நம்மை அழகுபடுத்துவது, நம்மை வந்து வியக்கத்தக்குவது, நம்ம வந்து டீசெண்டாக இருக்கிறதுக்கு ஒரு மனிதனாய் பிறப்பதற்கு, ஆதி மனிதனிலிருந்து ஒரு நாகரிக மனிதன் வளர்ந்ததற்கு, இப்பொழுது வாழ்வதற்கு ஒரு அற்புதமான இந்த செடி தான் காரணம். அந்த செடிக்கு நன்றி சொல்லுங்கள் நண்பர்களே. இந்த செடினால தான் இன்றைக்கி நம்மலாம் வந்து நல்லா நீட்டாக ட்ரெஸ் பண்ணுறோம். பாருங்கள், இதெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்கும் மொட்டு. அதனால் இந்த பருத்தியை வளர்ப்பவர்களுக்கும் விவசாயிக்கும் நன்றி கூறுவோம். விவசாயி வந்து நாட்டின் முதுகெலும்பு. விவசாயினால் தான் சோறு சாப்பிட்றோம், நல்லா பசியாறுது. விவசாயினால் தான் நல்லா ட்ரெஸ் போடுறோம். விவசாயி அனைவருக்குமே வாழ்த்துக்கள். உண்மையிலே மகிழ்ச்சியாக இருக்குது இன்றைக்கி இந்த இடத்துக்கு வந்தது. இது ஒரு வாழைத்தோப்பு அருமையாக இருக்குது பாருங்கள் நண்பர்களே. விவசாயம் எத்தனை பேருக்கு போய் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். விவசாயிகள் வந்து நிறைய வரணும். விவசாயிகள் பொருளாதாரம் வளரணும். விவசாயிகள் வந்து நாட்டில் முன்னேறணும். அவர்களோட பொருளாதாரம் வளரணும். அப்போ தான் அவர்களுடைய விவசாயம் வந்து செழிக்கும், நாடு செழிக்கும், நாம் செழிக்க முடியும். நாம் அவரார சாப்பாடு நிம்மதியாக இருக்கலாம். உண்மையிலே மிகப்பெரிய மகிழ்ச்சி நண்பர்களே. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகான ஒரு பம்பு செட்டுக்கு வந்திருக்கோம். இந்த வாழை தோப்பு வந்து அருமையாக இருக்குது. தண்ணி எப்படி பாயுது பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த வாழை தோப்பு இருக்குது. கிணறு, அருமையான கிணறு நண்பர்களே. பாருங்க கிணறு செம்மையாக இருக்கு கிணறு. இந்த கிணத்துல மீன் இருக்குன்னா ராஜேஷ் செம்ம செம்ம. அந்த மீன் தெரியுது, எத்தனை பேருக்கு தெரியுது மீன்?
ரொம்ப அற்புதம். இந்த வாழை தோப்பு பாருங்கள். விவசாயம் நல்லா இருக்கணும். விவசாயம் நல்லா இருந்தால் தான் நம்ம நல்லா இருக்க முடியும். கிராமங்களில் வந்து இது போன்ற தோட்டங்கள் அதிகமாக இருக்குது. கிராம மக்கள், கிராம விவசாயம் நல்லா இருந்தால் டவுனில் இருக்க அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்கலாம். ஒவ்வொரு விவசாயியும் தன் வாழ்க்கையில் வந்து முன்னேறி அந்த விவசாயிக்கு நன்மை செய்யணும். இங்கே பாருங்கள் நண்பர்களே, எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த வாழை மரம் வந்து சூப்பராக இருக்குது. வாழையில் நிறைய இருக்குது. கதலி, பச்சை வாழைப்பழம், ரஸ்தாளி, அதே மாதிரி செவ்வாழை, இன்னும் வந்து நாட்டுப்பழம், நாட்டு ரஸ்தாளி, இந்த மாதிரி நிறைய இருக்குது பாருங்கள். இது ஒரு அற்புதமான வாழைத்தாறு. இன்றைக்கி இங்கே வந்திருக்கோம். ரொம்ப அருமையாக இருக்குது நண்பர்களே. உண்மையில் விவசாயிகள் அனைவருக்குமே வாழ்த்துக்கள். நீங்கள் விவசாயம் செய்வதால் தான் நாங்களாம் நிம்மதியாக இருக்கோம், நிம்மதியாக சாப்பிட்றோம். விவசாயி அனைவருக்குமே இந்த நேரத்தில் நான் மகிழ்ச்சி கலந்த வாழ்த்துக்களை சொல்கிறேன். நீங்கள் வந்து வயலில் இறங்குனா தான் நாங்கள் வந்து வீட்டில் சோறு சாப்பிட முடியும். அதனால் ஒவ்வொரு விவசாயிக்கும் வாழ்த்துக்கள். நண்பர்களே, அனைவருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். உண்மையிலே விவசாயி வாழணும். விவசாயி வந்து இன்றைக்கி வந்து இளைஞர்கள் விவசாயத்துக்கு வரணும். மெயினாக படிச்சுட்டு அனைவருமே கம்ப்யூட்டரில் வேலை செய்ய நினைக்கக்கூடாது. விவசாயம் வந்து பண்ணணும். விவசாயம் அதிகரித்தா தான் நாட்டோட பொருளாதாரம் வளரும். கியூபா நாட்டெலாம் பார்த்திங்கன்னா கரும்பை வச்சு முன்னேறி இருக்காங்க. இப்போ வந்து முருங்கை இதை வச்சு முன்னேறுறாங்க. ஆனால் இந்தியா வந்து மிகப்பெரிய ஒரு நாடு, ஒரு இயற்கை கொளிக்கக்கூடிய நாடு. இங்கே விவசாயம் வந்து கம்மியாக இருக்குது, இன்னும் அதிகரிக்கணும். இங்கே பாருங்கள் நண்பர்களே தோட்டத்தை. ஒவ்வொரு விவசாயிக்கும் இந்த நேரத்தை நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோ நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு வாழைக்காய் வாழைத்தோட்டம். மகிழ்ச்சியாக இருக்குது இன்றைக்கி இந்த பொழுது. அன்பு நண்பர், நீங்கள் வீட்டில் இருந்து கூட உங்கள் வீட்டில் வந்து ஒரு 2 சென்ட் 3 சென்ட் இருந்தால் விவசாயம் பண்ணுங்கள். இயற்கை விவசாயம் பண்ணுங்கள். அதே மாதிரி வீட்டில் வந்து பூச்செடி வைக்கிறது மட்டுமல்ல, காய்கறி செடிகள் வைங்க, கீரை வைங்க, இந்த மாதிரி வாழை மரம்லாம் வைங்க. அவரவர் பசியை தீர்ப்பதற்கும் பிறர் பசியை தீர்ப்பதற்கும் இந்த விவசாயம் மிகப்பெரிய ஒரு ஆணிவேராக இருக்கும். இந்தியாவின் பொருளாதாரம் வளருவதற்கு, ஒவ்வொருத்தரும் இந்தியாவில் முன்னேறுவதற்கு ஒவ்வொருவரும் விவசாயம் மாறுவோம். அனைத்து விவசாயிக்கும் நன்றி சொல்லிக்கிறேன் நண்பர்களே. ஹாய், மகிழ்ச்சி மக்களே, விவசாயிகளே மகிழ்ச்சி. அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. நல்ல நல்ல பயனுள்ள தகவலாக உங்களுக்கு சொல்லிக்கிருக்கோம். Thank you, thank you.